குருவே துணை. இன்றைய இசை இலக்கணம். தேவார மூவரில் திருநாவுக்கரசரின் வாழ்க்கை வரலாறு. ஊர் திருவாமூர். பெற்றோர் புகழனார், மாதினியார். தமக்கை திலகவதியார். பிறப்பு கிபி 564. இயற்பெயர் மருள் நீக்கியார். பின்னர் திருஞான சம்பந்தரால் அப்பர் என்று அழைக்கப்பட்டார். இவருடைய தமக்கை திலகவதியார். தன்னுடைய 12 வயதில் கலிப்பையர் என்ற சேனாதிபதியை மணம் முடித்தார். ஆனால் அவர் போரில் இறந்ததால் திலகவதியும் உயிர் துறக்க முயன்றார். பின்னர் திருநாவுக்கரசருக்காக துறவு பூண்டு தவ ஒழுக்கத்தை மேற்கொண்டார். தருமசேனர் பட்டம் பெறுதல். திலகவதியாரே மருள் நீக்கியாரை கல்வி வேள்விகளில் சிறந்த வல்லவராக விளங்கச் செய்தார். ஆனால் இவர் ஆதி சைவ சமயத்திலிருந்து விலகி இளமையிலேயே சமண சமயத்தில் சேர்ந்து தருமசேனர் என்ற பட்டமும் பெற்றார் திருநாவுக்கரசர். சைவ சமயத்திற்கு மாறுதல். சமண சமயத்தில் இருந்த மருள்நீக்கியாருக்கு சூளை நோய் ஏற்பட்டு மிகவும் துன்புற்றார். அப்போது அங்குள்ள சமண சமயத்தின் சடங்குகள் மந்திரங்களினால் நிவர்த்தியாகாது சூளை நோய் மேலும் அதிகமாகிக் கொண்டே போனது. இதனை அறிந்த மருள் நீக்கியார் தமக்கை திலகவதியாரை நாடினார். தம்பியை திருவதிகை வீரட்டானத்துறை ஆலயத்திற்கு அழைத்துச் சென்று வேண்டினார். அப்போது கூற்றாயினவாறு என்ற பதிகத்தை திருநாவுக்கரசர் பாடியதால் நோயும் நீங்கியது. மருள் நீக்கியார் சைவ சமயத்திற்கும் மாறினார். திருநாவுக்கரசரின் பாடல்களின் சிறப்பு. மதம் மாறியதை அறிந்த பல்லவ மன்னன் திருநாவுக்கரசருக்கு பல இன்னல்களை கொடுத்தார். ஆனால் இவர் இறைவனை மனதார நினைத்து பல பாடல்கள் பாடி இன்னல்களிலிருந்து மீண்டார். மேலும் திருநாவுக்கரசருக்கு நஞ்சினை அளித்த போதும் கல்லால் கட்டி தள்ளிய போதும் இறையருளால் தாக்கப்பட்டார். புழுவாய் பிறக்கினும் புண்ணியம் ஈன்றாளுமாய் எனக்கு எந்தையுமாய் கருவாய் கிடந்துன் கழலே போன்ற பல தேவார பாடல்களை பாடியுள்ளார். இறைவனாகிய சிவபெருமானின் அருளை பெற்ற திருநாவுக்கரசர் இறைவனை புகழ்ந்து பாடுவதையே தன் தொழிலாக கொண்டு பல திருத்தலங்களுக்கு யாத்திரை சென்று நிறைய தேவார பதிகங்கள் பாடினார். இவர் ஒவ்வொரு கோவில்களிலும் நிகழ்த்தி காட்டிய அதிசயங்களினால் திருநாவுக்கரசரின் பக்தி மேன்மை உலகிற்கு தெரிந்தது. திருவையாற்றில் கைலாச காட்சி. திருநாவுக்கரசர் திருவையாற்றுக்கு சென்று தன் முதுமையின் காரணமாக திருக்கைலாயம் சென்று இறைவனைக் கண்டு திருநாவுக்கரசர் திருவையாற்றுக்கு சென்று தன் முதுமையின் காரணமாக திருக்கைலாயம் சென்று இறைவனை கண்டு களிக்க முடியவில்லையே என்று வருந்தினார். இதை உணர்ந்த சிவபெருமான் உமாதேவியுடன் திருக்கைலாய காட்சியை திருநாவுக்கரசருக்கு அருளினார். கிபி 645இல் திருநாவுக்கரசர் இறுதியில் இறைவனின் திருவடியை அடைய வேண்டுமென்று புகழூரில் இறைவனை வேண்டினார். அப்போது ஒரு ஜோதி தோன்ற அந்த ஜோதியில் திருநாவுக்கரசர் தனது 81வது வயதில் பேரின்ப வாழ்வை எய்தினார். திருநாவுக்கரசர் 4900 பதிகங்களை பாடியுள்ளார். ஆனால் நமக்கு 312 பதிகங்கள் அடங்கிய 3066 பாடல்களே கிடைத்துள்ளன. மேலும் இவரை தாண்டக வேந்தர் என்றும் அழைப்பர். இவரது பாடல்கள் 12 திருமுறைகளில் 4, 5, 6ஆம் தேவார திருமுறைகளாக தொகுக்கப்பட்டுள்ளது. நன்றி.